Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என்னமோ எதற்காக இவ்வளவு சோகமாக இருக்கின்றாய்? ஏதாவது தவறு நடந்துவிட்டால் அதை சரி செய்ய உடனடியாக நடவடிக்கை எடு. அந்த நடவடிக்கை எடுத்த பிறகு அமைதியாக இரு. வாழ்வில் அனைத்தையும் சரி செய்யத்தானே உன்னுடைய அப்பாவாகிய நான் இங்கு காத்துள்ளேன். உன்னுடைய வாழ்வில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்தது. ஆனாலும் அதிலிருந்து எல்லாம் நான் உன்னை சுலபமாக மீட்டு எடுத்தேன். கஷ்டங்கள் கொடுத்தேன். உனக்காக உன்னை நான் எந்த ஒரு நிலையிலும் விட்டுவிட்டு நான் இருப்பது கிடையாது. எல்லா நிலையிலும் உன்னை நான் நிறைய பிரச்சனைகள் இருந்து மீட்டு கொண்டு வந்துள்ளேன். அந்த நம்பிக்கையில் நீ இருக்கிறாய். நிச்சயமாகவே உன்னுடைய நம்பிக்கையை நான் ஒரு நாளும் ஒரு காலமும் நான் வீடடிக்க மாட்டேன். என்னுடைய குழந்தையே, பல விஷயங்கள் நடக்க உள்ளது. அதாவது நல்ல நல்ல விஷயங்கள், பேரும் புகழும் வாழ்க்கையில் நிறைய பலன்களும் கிடைக்க உள்ளது. அதனால் எதையுமே நினைக்காதே. தவறாக எதுவுமே உன் வாழ்வில் இனியும் நடக்காது. பல விஷயங்களை பார்த்து அதன் மூலமாக யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று புரிந்து கொண்டு பல வேலைகள் செய்து அதன் மூலமாக நிறைய அனுபவங்களை வைத்திருக்கும் உனக்கு என்னாலும் எப்பொழுதும் எந்த சோகமும் வந்து விடாது. நிச்சயமாக இனி நீ பார்க்கும் போகும் ஒவ்வொரு விஷயங்களும் சாதனை பெறப்போகும் விஷயமாகத்தான் இருக்குமே தவிர சோதனை தரும் விஷயங்களாக இருக்கவே இருக்காது. அதை நீ தீர்மானமாக நம்பும் ஒவ்வொரு காலமும் ஒவ்வொரு நேரமும் உன்னை சுற்றி சுற்றி இருந்து கொண்டிருக்கும். நான் உன்னை ஒரு பொழுதும் ஒரு நாளும் கண் கலங்க விடவே மாட்டேன். உன்னுள் இருக்கும் பிரச்சனையானது சீக்கிரத்தில் ஒரு நல்ல முடிவுக்கு வரும். நீயும் சந்தோஷமாக இருப்பாய், பல பலவென இருப்பாய். குறைந்தது நீ செய்யும் விஷயத்தில் வெற்றியை காணலாம். வெற்றி வருவதற்கு முன்பு சில கல்லும் முள்ளும் குத்தத்தானே செய்யும். அனைத்தையும் நிச்சயமாக நீ கடந்து வந்துதான் ஆக வேண்டும். இந்த பிரச்சனையிலிருந்து உன்னை மீண்டு வரவும் முடியும். வாழ்வில் சங்கடங்களை மட்டும் சந்தித்த உனக்கு சாதனையும் புரிவாய். பல பேருக்கு உதாரணமாகவும் திகழ்வாய். பட்ட திறமையான குழந்தை என்று மற்றவர்களை பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்வில் நீ பல சாகசங்களையும் பல விஷயங்களையும் நீ செய்து பல பேருக்கு நீ உன் பெயரை முன்னுதாரணமாக கொண்டு வருவாய். அதனால் எதையும் நினைத்து கவலைப்படாதே. எல்லா திறமைகளும் உன்னில் ஒளிந்திருக்கின்றது. அதனால் நீ உன்னுடைய திறமைகளை வெளியே கொண்டு வா. உனக்கான அனைத்தையும் நான் ஏற்பாடு செய்து வைக்கின்றேன். நல்லதையே உன் காதில் வந்து சேர்க்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.